எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு ரெசிபி வீடியோ தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டுக்கோழி குழம்பும் நாட்டுக்கோழி வந்து பெப்பர் ஃப்ரையும் வந்து எப்படி செய்கிறதுன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு குக்கரில் நாட்டுக்கோழி வந்து ஒரு அரை கிலோ வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதில் வந்து தேவையான அளவு வந்து தண்ணி, 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு வந்து தேவையான அளவு எல்லாமே சேர்த்துட்டு கோழி வந்து நல்லா பஞ்சு மாதிரி வேகிறதுக்காக தேங்காவுடைய ஓடு வந்து கொஞ்சமாக வந்து அதில் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 5 விசில் வந்து நான் விட்டு எடுத்துக்கிட்டேன். குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு மண் சட்டியில் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக வந்து கசகசா, 2 பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், இது எல்லாமே வந்து சேர்த்துட்டு எண்ணெயிலே வந்து நல்லா அந்த வாசனை வர வரைக்கும் நல்லா வந்து வறுத்துக்கலாம். ஒரு 4 வந்து வரமிளகாய், கொஞ்சமாக ஒரு கொத்து அளவு வந்து கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இது கூடவே சின்ன பீஸ் வந்து ஒரு 3 பீஸ் அளவு வந்து இஞ்சி வந்து சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு ஒரு 15லேருந்து 20 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாமே வந்து லைட்டாக வந்து நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இது எல்லாமே கொஞ்சமாக ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா நான் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே வந்து சேர்த்து கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதுவும் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100லேருந்து 150 கிராம் அளவு வந்து இருக்கணும். அது எல்லாமே சேர்த்துட்டு வெங்காயம் லேசாக வந்து கண்ணாடி பதம் வந்ததுமே ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் பெரிய தக்காளியாக வந்து ஒரே ஒரு தக்காளி சேர்த்துட்டு அதுவும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். தேங்காய் வந்து தேவைப்பட்டால் வந்து சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து விட்டுறலாம். நான் வந்து ஒரு 4 பத்த தேங்காய் வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதுவும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுட்டேன். குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சது குழம்பு மிளகாய்த்தூள் வந்து 2 ஸ்பூனு, அரை ஸ்பூன் மட்டும் வந்து வெறும் மிளகாய்த்தூள் எல்லாமே சேர்த்துட்டு ஒரு மிக்சிங் வந்து கொடுத்துட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், உப்பு வந்து இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஆறி வரட்டும். நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக ஒரு பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலா எல்லாம் ஆறுற அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனும் வந்து நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. அந்த தேங்காய் சிரட்டை வந்து போட்டிருந்தோம் பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து எடுத்துடலாம். நல்லா வந்து அந்த தேங்காய் ஓடு போட்டதுனால சாஃப்டாக வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம வதக்கி வச்சுருந்த மசாலா எல்லாமே வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுமே அது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா வந்து ஒரு பேஸ்ட்டாக நைஸாக வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கடுகு, 2 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தில் வந்து அரை வெங்காயம் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேன். இதுலேயே வந்து நம்ம வேக வச்சுருக்க நாட்டுக்கோழி வந்து சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா அந்த எண்ணெயிலே வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா எல்லாமே வந்து நல்லா சேர்த்துட்டு மிக்ஸி ஜார்லேயே வந்து நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி அந்த குழம்புக்கு தேவையான எவ்வளோ நமக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துட்டு chicken வேக வச்ச அந்த தண்ணியும் வந்து அதுலேயே சேர்த்து நல்லா வந்து குழம்பு ஒரு 10 நிமிஷம் போல் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். குழம்புக்கு வந்து உப்பு பார்த்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு ஆட் பண்ணிவிட்டு நான் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்துருச்சு. இதுக்கப்புறம் ஒரு கலந்து விட்டுட்டு உப்பு கொஞ்சம் பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் அளவு வந்து மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அவ்வளோதான் வந்து குழம்பு வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். மண் சட்டியில் செய்கிறதுனால ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் வந்து ஒரு 5 நிமிஷம் குழம்பு வந்து நல்லா கொதிச்சுட்டே இருந்தது. அதனால் முன்னாடியே வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது chicken ஃப்ரை தான் வந்து செய்ய போகிறேன். குழம்புல சேர்த்துட்டு அந்த chicken எடுத்து ஃப்ரை பண்ணோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு குக்கரில் கொஞ்சமாக வந்து எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு 2 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, பெரிய வெங்காயத்தில் மீதி இருந்த அந்த அரை வெங்காயம் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டேன். ஒரே பாதி தக்காளி வந்து சேர்த்துட்டு நல்லா அதுவும் தக்காளி மசிகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து குழம்புல இருக்கிற அந்த சிக்கனை எடுத்து போட்டுட்டு 2 கரண்டி குழம்பு வந்து அதுலேயே வந்து சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு வந்து சேர்த்துட்டு 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் வந்து வெறும் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் அளவுவே வந்து மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா நல்லா சூப்பராக வந்து கொஞ்சம் நல்லா கிரேவி அந்த பெரட்டின மாதிரி வந்து வந்துடும். ஃபைனலாக மேலே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் வந்து தூவிட்டு எடுத்தோம்னா சூப்பராக வந்து வறுவல் வந்து ரெடி ஆகிடும். குழம்பு இந்த வறுவல் வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு டைம் வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். வறுவல் வந்து கொஞ்சம் காரமாக வந்து செஞ்சுருந்தேன். குழம்பு வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக மீடியமாக தான் வந்து செஞ்சுருந்தேன். பாப்பாவும் அன்றைக்கி வந்து நல்லா சாப்பிட்டா. வறுவல் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மெத்தடில் நீங்களும் ஒரு டைம் வந்து செஞ்சு பாருங்கள். அன்றைக்கி எல்லாருமே வந்து நான், அம்மா, பாப்பா எல்லாருமே நல்லா உட்காந்து திருப்தியாக வந்து சாப்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.